வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். ஆட்சி பெற்ற ஆண் சனி ராசியிலேயே வக்கரகதியில் இருக்கார். அதனால் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு செய்ய வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும். இதை தவிர கூட்டு தொழிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து சனி சூரிய பகவான் இருக்கார். அதனால் கூட்டு தொழிலில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சூரிய பகவான் மறைஞ்சு போகிறதுனால உங்களுக்கு வேலையில் அரசாங்க வேலைகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இருக்கும். புதுசாக அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏற்கனவே அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் 7ஆம் இடம் வந்து ரொம்பவும் சுபத்துவம் அடையிறது. ஏன்னா செவ்வாய் பகவான், சுக்கிரன் மற்றும் புதன் 3 கிரகங்களும் இருக்குது. ஆனால் சனி பகவானுடைய பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக செவ்வாய் சனி சமசப்தமாக பார்வையில் இருக்கிறது அந்த அளவு ஏற்றம் கிடையாது. நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும். கூட்டு தொழிலில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும். அதாவது பண முடை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. தந்தைக்கு நல்ல உடல்நிலை இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்களேயானால் சந்திர பகவான் உங்களுடைய 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ஏன்னா ஒரு மறைந்த ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவிடத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இருந்தாலும் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறதுனால புதிய முயற்சி வேண்டாம் அப்படின்றத ஏற்கனவே சொல்லியிருக்கோம். 25ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 8, 8:30 மணி வரலும் வந்து இந்த சந்திராஷ்டம காலம் இருக்குது. அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறார் சந்திர பகவான். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம். உங்களுடைய வேலையில் ஒரு பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் வர. சந்திர பகவான் வந்து 27ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 29ஆம் தேதி ராத்திரி வரலும் சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் தொழிலில் ஒரு சின்ன ஒரு ஏற்றம் கிடைக்கும். புதுசாக தொழிலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு போவீங்க. கொஞ்சம் பொறுமையாக பார்த்து போகிறது மிகவும் நல்லது. உங்களுக்கு பார்த்தீங்களேயானால் வெளியூர் சம்பந்தமாக திடீர் பண உதவி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். எப்போன்னா 29ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து 31ஆம் தேதி ராத்திரி ஒரு 1 மணி வரலும் இருக்கார், அந்த இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய 11ஆம் இடம் அதீத சுபத்துவம் படுறது. ஏன்னா குரு பகவானால் பார்க்கப்படுறது. செய்யும் தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி காணும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். தொழிலில் லாபம் அதிகமாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இளைய சகோதரர்கள் மூலியமாக பணவரவு இருக்கும். இந்த வாரம் மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான வாரமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த ஆயில் மில்ஸ் வச்சுருக்கிறவங்க, பெட்ரோ ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கிறவங்க, கருப்பு துணி விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றமாக இருக்கும். அது தவிர வந்து இந்த வளையல் கடை, கருப்பு நிறம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சாப்பாடு, எள்ளு விற்கிறவங்க, எள்ளுலேருந்து எண்ணெய் எடுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அயன் அண்ட் ஸ்டீல் விற்கிறவங்க, mine ore இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் நிச்சயமாக அமையப்போகுது. இந்த வாரத்தில் பார்த்தீங்களேனால் அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு பிரத்யங்கரா கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அது ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். பொதுவாக இந்த வாரம் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல வாரமாகவே அமையப்போகிறது.